Yeah.
Welcome to RapidMinds Tamil channel. ஆசிரியர் தேர்வு வாரியம் ஒரு புதிய பத்திரிகை செய்தியை வெளியிட்டிருக்காங்க. இடைநிலை ஆசிரியர் தேர்வு சம்பந்தமாக ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் அறிவிக்கை எண் 23/6/2024 அன்று நடைபெறவிருந்த இடைநிலை ஆசிரியர் SGT தேர்வு நிர்வாக காரணங்களுக்காக ஒத்திவைக்கப்படுகிறது. மேற்கண்ட தேர்வானது வருகின்ற 21/7/2024 ஞாயிற்றுக்கிழமை அன்று நடைபெறும் என விண்ணப்பதாரர்கள் அனைவருக்கும் தெரிவிக்கப்படுகிறதுன்றதை தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இதால் பார்த்திங்கன்னா 23/6/2024 அன்று நடைபெற வந்த தேர்வு அடுத்த மாதத்திற்கு 21/7/2024 ஸோ அன்றைக்கு ஒத்திவைக்கப்படுகிறது. ஸோ இதில் பார்த்திங்கன்னா தேர்வர்களுக்கு கூடுதலாக ஒரு மாத காலம் கிடைக்கும் கட்டாயமாக. ஸோ இதில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நிர்வாக காரணங்கள் அதற்காக ஒத்திவைக்கப்படுகிறதுன்றது தெரிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ அதில் இந்த கால அவகாசத்தையும் பயன்படுத்தி நம்ம இடைநிலை ஆசிரியர் தயாராகிறவங்க கூடுதலாக அதற்காக தயார்படுத்திக்கலாம்ன்றதை நம்ம இந்த நேரத்தில் இந்த நேரங்களை நம்ம பயன்படுத்திக்கலாம். தொடர்ந்து நம்ம சேனலை இணைந்திருங்க. ஆசிரியர்களுக்கான அனைத்து தகவலும் நம்ம உடனுக்குடன் கொடுத்துக்கிட்டே இருப்போம். Thank you, thanks for வாட்சிங்.